ஹாய் எல்லாருக்குமே வணக்கங்க. Welcome to Tamil Annam. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம சேனலில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஆம்லெட் ரெசிபி தாங்க வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஆம்லெட்டில் என்னடா டிஃப்ரெண்ட் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு இருக்குங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம மசாலா ஆம்லேட் வந்து எப்படி செய்யுது அப்படின்னு சொல்லிட்டு தாங்க வந்து நம்ம பார்க்க போகிறோம். நம்ம நார்மல் ஆம்லேட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வந்துட்டு இந்த மாதிரி ஒரு நாள் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு இந்த டேஸ்ட் வந்து ரொம்பவே உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இப்போ வாங்க நம்மளோட சூப்பரான மசாலா ஆம்லேட் வந்து நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு இதுக்கு தேவையான பொருள் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம பார்த்துடலாங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து நான் ஒரு முட்டை எடுத்திருக்கேங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு நல்லா பொடியாக கட் பண்ண வெங்காயம் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு கொஞ்சம் எடுத்துருக்கிறேன். ஒரு பச்சை மிளகாய் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கேங்க. அதுக்கப்புறமா ஒரு புல் பூண்டையும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கிறேன். இதோட வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், அதுக்கப்புறமா ஒரு 1/2 டீஸ்பூன் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு சிக்கன் மசாலா வந்து எடுத்துக்கோங்க. சிக்கன் மசாலா யூஸ் பண்ணிங்கன்னா அதுக்கு வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும் இந்த மசாலா ஆம்லேட்டுக்கு. அதுக்கப்புறமா கார்னிஷிங் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு மல்லி கருவேப்பிலை வந்து நான் எடுத்துருக்கேங்க. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்மளோட மசாலா ஆம்லேட்டுக்கு தேவையான பொருள். இப்போ வாங்க நம்ம எப்படி செய்யுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கப்பில் வந்து நம்ம கட் பண்ணி வச்சிருக்க வெங்காயம், பச்சை மிளகாய், பூண்டை வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. இதோட வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்ம எடுத்து வச்சிருக்க மஞ்சத்தூள், சிக்கன் மசாலாவை ஆட் பண்ணிட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நம்ம எடுத்து வச்சிருக்க முட்டையை உடச்சி ஆட் பண்ணிட்டு நல்லா வந்து இது வந்து பீட் பண்ணிக்கோங்க. நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது எந்த அளவுக்கு நல்லா வந்துட்டு மிக்ஸ் ஆகுதோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஆம்லேட் வந்து நல்லா ஸ்பான்ச்சியாக வரும். நம்மளோட மசாலா ஆம்லேட்டுக்கான மிக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்ம நார்மல் ஆம்லேட் போடுற மாதிரி ப்ரொசீஜர் தாங்க. நம்ம ஒரு அடுப்பில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு தோசைக்கல் வச்சு நல்லா ஹீட் பண்ணியிருக்கிறேன். இதில் வந்துட்டு கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுக்க நம்மளோட மசாலா ஆம்லேட்டோட மிக்ஸை வந்து இதில் வந்து ஊற்றிட்டு நல்லா வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு நல்லா ஒரு பக்கம் வெந்ததுக்கு அப்புறமா திருப்பி போட்டு நம்ம வேக வச்சோன்னா நம்மளோட சூப்பரான மசாலா ஆம்லேட் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு ரெடி ஆயிடுங்க. நம்ம நார்மலாக செய்கிற ஆம்லேட்டோட வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாதிரி ஒரு நாள் டிஃப்ரெண்ட்டாக வந்து ட்ரை பண்ணி பாருங்க. டேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கண்டிப்பாக நீங்களே டிஃப்ரெண்ட்டாக ஃபீல் பண்ணுவீங்க. நீங்களும் இந்த சூப்பரான ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான இந்த மசாலா ஆம்லேட் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மற்றும் உங்கள் கருத்துக்களை கேள்வியில கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.